அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருப்பீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு புதிய வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். முதல் நாள் ஈவினிங், அதோட அடுத்த நாள் காலையில் ஒரு ரெசிபியும் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும்னு எனக்கு நினைக்கிறேன். வீடியோ போகிறதுக்கு முதல்ல புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வரைக்கும் பார்த்தவங்க நல்ல உள்ளங்கள் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தவங்க அவங்களுக்கு எல்லாம் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். நான் போடுற வீடியோவையும் அவங்களும் விரும்பி பார்ப்பாங்க. பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி இருப்பவங்களுக்கெல்லாம் மிச்சம் மிச்சம் நன்றி. Thanks all. நீங்கள் எல்லோரும் தோசை செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த பாசிப்பயிறு முளைகட்டி அந்த தோசை செஞ்சுருப்பீங்களான்ட்டு தெரியா. நான் அன்றைக்கி செஞ்சேன், அதைத்தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான தோசை நீங்களும் ட்ரை பண்ணலாம். இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். இந்த கிளாஸ் கண்டெய்னர் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் தூசியாக இருந்துச்சு, அதெல்லாம் தொடச்சிட்டு நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். எப்படி இருந்தாலும் எங்களுக்கு ரெண்டு ஒரு கிழமைக்கு ஒரு தடவை சரி க்ளீன் பண்ணணும். ஏன்னா டஸ்ட்டுகள் இருந்தால் என்ன அப்படி தொடச்சி வச்சிடுவேன் நான். தொடச்ச பிறகு அதில் வந்து கொஞ்சம் பயிறு ஹோப்பி கடலைகள் வாங்கியிருந்து அதெல்லாம் குறைஞ்சிருந்துச்சு. அதை நான் இப்போ ஃபில் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன்னா நாங்கள் இந்த கண்டெய்னரில் வந்து அவசரமாக தூசி படிய காரணம் நாங்கள் அடிக்கொருக்கா நாங்கள் இதால் எடுக்கிறது என்ன அப்படி மூடி வச்சு என்ன அப்படித்தானே எங்களுக்கு புழங்குற டைமுக்கு அந்த சாமானே தேவைப்படும். அப்போ எப்படி இருந்தாலும் அதில் டஸ்ட் படியத்தான் பார்க்கும். அதோடு இந்த வூடன் ரெக் இருந்துச்சுது, அதையும் ஸ்பஞ்சு தண்ணியோட தொடச்சி வச்சுட்டேன். இந்த கிச்சன் மேக்கவர் வந்து இந்த வால்பேப்பர் எல்லாம் நான் கிச்சன் மேக்கவரில் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க லிங்க்கை தரேன், பார்த்துக்கோங்க. அந்த வூடன் ரெக்கில் நான் வந்து எல்லாம் இந்த இப்படி கிளாஸ் கண்டெய்னர் எல்லாம் அடுக்கி வச்சுட்டேன். பெருசாக ஒன்றும் இல்லை, ஓரளவு தான் இருந்துச்சு கிளாஸ் கண்டெய்னர். அடுத்து வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான். இப்போ அதில் வந்து பெரிய பொட்டில் வந்து மல்லித்தூள் மிளகாய்த்தூள் முடிய வந்துட்டுது. இப்போ இதை வந்து நான் கழுவி எடுத்துக்கணும். பாஸ்கெட்டில் நாங்கள் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட் டைம் வந்து இதை கழுவி எடுத்துடணும். அந்த அதில் உள்ள டஸ்ட்டுகள் போகிறதுக்கு திரும்ப ஒரு பாஸ்கெட்டில் நம்ம திரும்பவும் தண்ணியை ஊற்றி நீங்கள் டிட்டர்ஜென்ட் தூள் போட்டுக்கோங்க. இல்லாட்டி விம் லிக்விட் இருந்தால் போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் இப்படி நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. அதை மூடிகளை வந்து ப்ரஷ்ஷெல்லாம் நல்லா தேய்ச்சி அப்படி கழுவி எடுத்துக்கலும். எனக்கு இது வேலை லேசி ஏண்டா இந்த டிட்டர்ஜென்ட் தூள் போட்டு அவசரமாக கழுவிடலும்.
கழுவினதெல்லாம் ஒரு துணியை போட்டு அதில் காய வச்சுட்டு வேண்டியது. என்ன எப்படி கவுத்தி வச்சுட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சு அது காஞ்சிடும். காஞ்சப்போ ஒரு துணியால் தொடச்சி எங்களுக்கு அதில் ஃபில் பண்ணிக்கலாம். அதோடு வந்து இந்த பிளாஸ்டிக் ரேக்கும் இருந்துச்சு, அதையும் நான் கழுவி தொடச்சி வச்சுட்டேன். இதெல்லாம் சின்ன சின்ன வேலைகள் டக்குன்னு முடிஞ்சிட்டேன் என்னுடைய வேலையெல்லாம் ஈவினிங் டைம். இன்றைக்கு செய்வோம் நாளைக்கு செய்வோம்டா எப்படி சரி டைம் போகும், வேலை முடிஞ்சதும் இல்லை. அப்படித்தான் அன்றைய நாள் என்ன வேலை டக்குன்னு முடிஞ்சிட்டுது எப்படியோ எடுத்த சுற்றி. இப்போ இந்த முளை கட்டின பாசிப்பயிறு போட்டு தோசை செய்கிறதுக்கு வந்து நான் 2 நாள் மட்டும் இந்த பயிரை முளை கட்டி வச்சிருந்தேன். முளை கட்டினா நல்லா ஊற போட்டுட்டு அதை தண்ணியை வடி வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு அது அப்படியே முளை கட்டி வந்துடும். இந்த முளைச்ச பயிறு ஹவுப்பி இதுகளெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு மிக்சியில் போட்டு தண்ணி மிச்சம் இல்லாமல் இந்த அளவு ஊற்றி இன்னும் இப்படி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னும் இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ ஒரு பவுலில் வந்து நான் கோதுமை மா தான் சேர்த்துட்டேன் ஒரு கப் அளவு. அதோடைய அரிசிமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு நாங்கள் இதோட அரைச்சி வச்சிருந்த பயறு அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மாதிரி ஈஸ்ட் சேர்த்துட்டேன். இந்த தோசை செய்கிறதுக்கு வந்து இந்த அரிசி ஊற வச்சு உளுந்து ஊற வச்சு ஒன்றும் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு அவசரமாக 10 நிமிடத்தில் செஞ்சிடலாம். இன்ஷால்லா நீங்களும் ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே எப்படி நல்லா கலந்துட்டு இந்த தோசை பதத்துக்கு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு இந்த மிளகாட்டின பயிரை வந்து சலட் செஞ்சும் சாப்பிடலாம். அதை இன்னொரு நாளைக்கு வீடியோவாக போடுறேன். இன்னும் இந்த பதத்துக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை சுடுற ஃபேனை சூடாக்கி அதில் ஒரு டீஸ்பூனில் 1/4 டீஸ்பூன் மாதிரி ஆயில் விட்டுக்கோங்க. அப்புறம் எப்படி குழிக்கரண்டி எடுத்து இதெல்லாம் 2 கரண்டி மட்டும் ஊற்றி இன்னும் நல்லா தேய்ச்சி விடுங்க. தோசை சூடு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிகினர்களுக்கு தான் கொஞ்சம் தெரியாத, புதுசாக சமையல் கற்றுறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நீங்கள் ஆயில்னா இது ஜி கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்ட போகிற இன்னப்படி ஒரு பக்கம் நல்லா முறி வரசல நீங்கள் அடுத்த பக்கம் திருப்பி போட்டும் எடுத்துக்கலாம். இந்த தோசையோட சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேண்டாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாம்.
ஒன்றுமில்லாட்டி இரவுகள் ஆக்கின கறிகள் இருந்தாலும் நல்லா தோசைக்கு. இப்போ தோசை வந்து சுடுற டைமுக்கு இந்த ஃபேனுகள் வந்து சூடாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கும், அந்த சூட்டை வந்து குறைச்சிக்கணும். சூடாக இருந்து அந்த தோசை ஊற்றுற டைமுக்கு எங்களுக்கு அந்த கரண்டியால் அப்படி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி தோசைக்கு வந்து கூனி சம்பல் தான் செஞ்சுருந்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கூனி சம்பலும். இதோட நீங்கள் கருவேப்பிலை சம்பல், தேங்காய் சம்பல் அதுவும் நல்லா. உங்களுக்கு ஜீ இல்லைண்டு பட்டரும் போட்டுக்கலாம். அப்படி போட்ட அப்புறம் என்ன அப்படி கரண்டியால் தேய்ச்சிட்ட போகிறோம். நீங்கள் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்து சேவ் பண்ணலாம். உங்களுக்கு காலை சாப்பாடு, இரவு சாப்பாடு, எந்த சாப்பாட்டுக்கு உங்களுக்கு இந்த தோசை டக்குன்னு ரெடி பண்ணிடலும். ஏன்டா அரிசி ஊற வச்சு அப்படி செய்ய தேவையில்லை, மிச்ச நேரம் போகிறவும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.